சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் என்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு? அட பாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு? பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டு குயிலோ மணியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் இல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தமில்லை.
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம் யோகா மகிழன்.
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம் யோகா மகிழன்.
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்க? இவ்வளவு அழகா இருக்கு.
நான் கோல்டன் கலர், இது அக்கா எடுத்து கொடுத்தது. இது
இது வந்து நீ எனக்கு எடுத்து கொடுத்தது கல்யாண நாளுக்கு.
ஆமாம்,
ஒரு தடவை வேர் பண்ணோம், அதுக்கடுத்து வேர் பண்ணவே இல்லை. இவர் இது ஃபர்ஸ்ட் டைம் வேர் பண்றாரு.
நான் இப்போ ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன்
ஆஹ் இன்னைக்கு வந்து நான் வந்து இன்னைக்கு அழகான ஜுவல்லரி என்ன வேர் பண்ணிருக்கிறேம்மா?
ஃபோர் லைனில்.
ஃபோர் லைன் ஜுவல்லரி நம்மளோட ஹாரம் மட்டும் இப்போ அவைலபிள் இருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா லிமிடெட் ஸ்டாக் தான்.
அடுத்து இதுவும் இருக்கு.
இதுவும் இருக்கு, இதுவுமே ஒரு ரெண்டு மூணு பீஸ் தான் இருக்கும்.
சரி ரைட்டு, அதை விட்டு இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா வச்சிங்கன்னா, நம்ம வீட்டோட பால் காய்ச்சி வீடியோ.
சரி ஓகே.
எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் தான். ஃபுல்லாக வீடியோ பாருங்கள், எல்லாமே இதில் இருக்கும். நிறைய விலாக் வரும், அப்படியே வீடையும் காட்டுறோம், ரூமையும் காட்டுறோம், ஹோம் டூர் போகிறோம்.
நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹோம் டூர். நாளைக்கு இல்லை, நாளை கழிச்சு வரும். நாங்கள் வெளியே ஒரு வேலை இருக்கு, அந்த வேலைக்கு உங்களுக்கு போகணும். ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு ஹோம் டூர் வீடியோ வரும், அதையும் மிஸ் பண்ணாம பாருங்க. நம்ம சேனல்ல புதுசா ஆயிடுச்சு பாத்தீங்கன்னா அப்படியே பெல் ஐக்கான வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கிளிக் பண்ணிக்கங்க, போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
காலம் கடந்தாலும் நம் காதல் மறையவில்லை. சோதனை வந்தாலும் நாம் சேர்ந்து நிற்கிறோமே.
எப்படி இருக்கு இந்த சாரி?
நல்லா இருக்கு.
பாத்தீங்கன்னா என்னோட நிச்சயதார்த்தம் நிச்சயதார்த்தம்னே வருது, கல்யாண நாளுக்கு எடுத்ததுங்க அம்முக்குட்டி. நல்லா இருக்கா அப்படி சொல்லுங்க. இந்த
நாங்கள் கரெக்டாக ஆறு மணிக்கு கிளம்புனோம், ஒரு மணிக்கு வந்துட்டோம்.
ஆமா, இந்த செட்ல பாத்தீங்கன்னா three line, two line, four line, five line வரை நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு.
வந்த உடனே
ஆமா, வந்த உடனே நிறைய அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சு. டூ லைன்ல தான் நிறைய பேர் கேட்டது. டூ லைன்லயே நம்மகிட்ட நிறைய ஸ்டாக் புது மாடல்ல வந்திருக்கு.
எல்லா ஸ்டாக்கும் இருக்குது, நிறையா வந்திருக்கு.
பிக்சர் வேணா போடுறேன் பாருங்க.
த்ரீ லைனே எல்லாத்துலேயும் பிக்சர் போகிறேன். உங்களுக்கு ரியல் கோல்டு லுக்கில் அப்படியே இருக்கும்.
பழைய நம்பர் இல்லை, இப்போ புது நம்பர் ஒன்று கொடுப்போம்.
அழகாக இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு இது சாரீ லுக்.
இதை கேட்டுறீங்க வா பக்கத்தில். இதை கேட்காதியே, இது இல்லை, இது இருக்குது, இது லிமிடெட் ஸ்டாக்கு, இது எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம்.
இதில் வந்து ரெண்டு பீஸ் தான்மா இருக்குது. இதில் ஒரு
இதில் ஃபைவ் லைன் முதற்கொண்டு வச்சுருக்கோம்.
எல்லாமே இருக்குது, வாங்கிக்கோங்க. நம்பர் டிஸ்பிளேல இருக்கும் பாருங்கள். புது நம்பர், அந்த நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி வாங்கிக்கோங்க.
எனக்கு ஒரு ஒன் கிராம் செயின் ஒன்று வாங்கி கொடுங்க.
ஒன் கிராம் செயினா?
இதே மாதிரி ஜம்முனோட ஒரு கல்யாணம் இல்லை, நான் கழுத்தில்
அது மாதிரி உனக்கு எதுக்கு
இந்த இதை போட்டுக்கிறியா?
பிடிச்சிட்டேன் ரெண்டு பவுன் வாங்கி இது போட்டால் பொம்பளைன்றாங்க. நல்லா அப்படி வெயிட்டா
அது போ அது போட்டா இன்னும் கருப்பாயிடுவா, பரவாயில்லையா?
கருப்பா இல்லைங்க, கோல்டு போட்டா அப்படியே அப்படியே கருப்பு.
நல்லா இருக்கும்.
இல்ல, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஒன் இயர்க்கு மேல நீங்க யூஸ் பண்ணலாம்.
ஆனால் ஒரு வருஷத்துக்கு மேலே அந்த கொக்கி மட்டும் லைட்டாக போயிடும். அதே பெயிண்ட் அடிச்சோம்னா இல்லையா?
அதுவுமே இப்போ கிடையாது, அப்படி கிடையாது.
எங்க வீட்டுல அப்படி கிடையாது. அப்படியே ரியல் கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி.
சரி, நமக்கு ஒரு செயின் எடுத்து கொடுங்க. ஏதோ கொண்டு வரேன்னு சொன்னீங்க,
அதான் யோகா யூனிக் ஜுவல்லரிங்க.
எடுத்துட்டு வரலடா, இல்லடா.
கொண்டு வரேன்னு சொன்னீங்க. நமக்கு இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க, உங்கள்கிட்ட காசு கொடுத்துருவாங்க, நமக்கு ஃப்ரீயாக தர மாட்டாங்க, நம்மள்ட்ட காசு தான் கேட்குறாங்க.
கொண்டு வரேன்னு சொன்னானா?
நான் மோனியை ஆல்டாய்க்கோ
ஓகே, நம்ம வந்து வீடியோ ஃபுல்லா பாருங்க. இன்னைக்கு ஃபுல்லாமே ஒரு என்ஜாய்ஃபுல்லான மூமெண்ட்டா இருக்கும், மிஸ் பண்ணாம பாருங்க. எப்படி இருக்கு ராமனுக்கு வந்து புது மாப்பிள்ளை மாதிரி இருக்கேன். வேஸ்ட் தூக்கி கட்டுறா.
வேஷ்டி தூக்கி மாட்டேன்ல, சட்டை கீழே இருக்கு.
புது பொண்ணு நான் தான்டா, புது பொண்ணு நான் தானடா.
புது பொண்டாட்டினா
இது அக்கா எடுத்து கொடுத்த வேஷ்டி சட்டை பால் காய்ச்சிக்கு நல்லா இருக்கு, நல்லா இருக்குடா ராமா.
ரொம்ப நாள் கழிச்சு போட்டிருக்கேன், அப்படியே எடுத்துட்டு வந்து போட்டாச்சு.
இங்க ஒரு பொறாமை ஒருத்தர் வயிறு எழுதிட்டா பாரு.
பொறாம இல்லை, யாவும் இறங்கி டக்கு தெரியாம அவசரப்பட்டாலும்
கரெக்டா ஒரு வருஷம் கழிச்சு.
அவுட்ஃபிட் பாருங்க.
நாயுடு நிற்கிறார். நாயுடு வாடா,
மகியும் இன்னைக்கு அவ அப்பனும் மகனும் ஒரே மாதிரி இருக்கும்னு நினைச்சு எடுத்தா, ஆனால் அவனுக்கு வேற மாதிரி இருக்கும், உனக்கு வேற கோல்டன், அவனுக்கு வேற கோல்டன்டா ராமா.
ஆனா கோல்டு மாதிரிதான் இருக்கு.
ஆனால் நீங்கள் நேரில் பார்க்கும்போது கோல்டன் மாதிரி தெரியுது, அப்படியே மேட்சாக இருக்குது. ஃபோனில் பார்க்கும்போது இது ஒரு கோல்டனாக தெரியுது, இது ஒரு கோல்டனாக தெரியுது.
ஏய் நைமா
அது சாண்டல, இது கோல்டு.
நல்லா இருக்கு. மகி, ட்ரெஸ் யார் எடுத்து கொடுத்தது?
நாயுடு நிற்கிறார்.
என்னதுல?
தெரியல, யாரும் எடுத்துட்டு வந்து போட்டிருக்கிறாங்க.
ஐயோ கூட எனக்கு கொஞ்சம் கூட.
அது எங்கே தெரியுமா?
வெளியெல்லாம் கட்டிடுமாமா. இந்தா இன்னும் கட்டி விடுங்க, அவ்வளோதான். எல்லா ஜன்னல், அந்த ஜன்னலில் ஒன்று, அந்த ஜன்னலில் ஒன்று அப்படி மாட்டி விடு. அதான் கட்டியாச்சு.
ஓம் த்ருவம் தேரோ யாவரணோ த்ருவம் தேரோ ப்ரகஸ்பதிः த்ருவம் த இந்திரசதா சந்தாரேதாம் த்ருவம் கல்யாணார்பதகார்த்தாய காமிதார்த்த பிரதாயினே ஸ்ரீமத் வெங்கடநாதாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ததேவ லக்னம் சுதினம் ததேவ தாராபலம் சந்திரபலம் ததேவ சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே வல்லப விநாயகர். மகாகணபதிம் தியாயாமி ஆவாகயாமி ஆசனம் சமர்ப்பயாமி அர்க்யம் சமர்ப்பயாமி பாத்யம் சமர்ப்பயாமி உபசாரிக ஸ்நானம் சமர்ப்பயாமி வஸ்திரார்த்தம் அச்சதாம் சமர்ப்பயாமி அலங்கரண ஓம் யதாத்யாய நமக, ஓம் பாலச்சந்திராய நமக, ஓம் கஜானனாய.
புஷ்பமாலிகாம் பூஜயாம் சமர்ப்பயாமி. புஷ்பைஹம் பூஜயாமி. தூபமாக்ராஜயாமி. ரெண்டு பேரும் போட்டுக்கோங்க. விநாயகர் ரசாங்கம் சுப்னோபேதம் சுகந்தம் தமனோகரம் ஆக்ரேயம் சர்வதேவானாம் தூபோஜ்யாம் பிரதிகிருதாம் தூபானுகரமாயாமி. விளக்கு பாதத்துல போடுங்க. காஜம் விரக்தி சம்வர்த்தம் அந்நிநாத ஜோதிர்மயம் கிரகாண மங்கள ஜன்னோகமராபகம் பிரதக்ஷே தீபம் தரிசயாமி. ரெண்டு பேரும். நமோ விராதபதயே நமோ கணபதயே நம பிரதமபதயே நமஸ்தே த்ரம்போதராய ஏகதந்தாய விக்னவிநாசனே சிவசுதாய ஸ்ரீவரதமூர்த்தயே நமோ நமக. வல்லப பணம் சமர்ப்பயாமி. வஸ்திரார்த்தம் அச்சதாம் சமர்ப்பயாமி.
யாரோ வந்திருக்கேன்னு சொல்லி போச்சு, யாரும் சொல்லல.
அலங்கரணார்த்தம் ஹரித்ரா சமர்ப்பயாமி.
நான் சொல்லிட்டேன் பைக்கில் போற வேண்டாம்னு.
புஷ்பமாலிகாம் சமர்ப்பயாமி. வித்யாய நமக சர்மக சுரப்யாய நமக பரமாத்மிகாய நமக வாசே நமக பத்மாலயாய நமக பத்மாய நமக சுசயே நமக ஸ்வாகாய நமக வதாய நமக சுதாய நமக தன்யாய நமக ஹிரண்யே நமக லக்ஷ்மீ நமக நித்யபுஷ்டாய நமக விபாவர்யே நமக தானியலட்சுமி நமக விஜயலட்சுமி நமக வித்யாலட்சுமி நமக வீரலட்சுமி நமக சந்தானலட்சுமி நமக சௌபாகியலட்சுமியாதி நவகிரக நவகிரக தேவதாப்தி நமக தியாயாமி ஆவாகயாமி ஆசனம் சமர்ப்பயாமி அர்க்யம் சமர்ப்பயாமி.
வந்தாச்சு. இங்கே திரும்பிக்கோ.
சாவி ஏதாவது வச்சிருக்கியா? அதுல அது உள்ள வைங்கன்னா
கனைக்குடி அந்த இது எடுத்துக்கோங்க. மாட்டுக்கு வேஷ்டி பூ.
ஏ மாடிட்டு போதும், அங்கிட்டு போடா.
அம்மா தண்ணி தொட்டு அலம்புங்க.
மணி மாடிட்டு போதும். கருப்பு இவனை புறம்.
தண்ணி தொட்டு வா பொண்ணு வாங்க. அப்படியே டப்புனு கையில் எடுத்துக்கோங்க. ஒரு ஆள் சொல்லலாம் எல்லாம் சொல்லணும். எல்லாம் தெரியுமா? கொம்பெல்லாம் தர நீங்க மஞ்சள் வைக்கணும். நீங்க தண்ணியை தொட்டு தரவங்க.
என்ன கொம்பெல்லாம் கழுவுமா?
அம்மா நெத்தியில கொம்பெல்லாம் தண்ணி ஊற்றுங்க. அந்த கொம்பு அப்படியே மேலாம் கடிக்கணும் வாங்க.
அப்படியே அந்த ரெண்டு பக்கமும்
மேலாம் தடவுங்க. ஆ அள்ளி பூசுங்க.
காலில் அப்படி கால் கழுவி விடு.
கொம்பெல்லாம் பூசுங்க.
தண்ணி வேணுமா அங்கே குடிச்சிக்கலாம். இன்னும் முன்னால் கால்
கன்னி குட்டிக்கு நெத்தியில பொட்டு போட்டு வைங்க. ஆ நெத்தியில போட்டு வைங்க. இந்த கொம்புல மூணு பொட்டு வைங்கம்மா.
கொடு, தண்ணி கொடு.
ரெண்டு பக்கம் வாலில் நீட்டாக தடவுங்க.
எல்லாம் சந்தனம் நெத்தியில் நல்லா போட்டு அது சும்மா குத்திரும் சும்மா நேரம்.
வாலில் நீட்டாக காலை காலில் போட்டு வைங்க. ஆ கால் காலில் போட்டு வைங்க.
எடுங்க சும்மா.
இந்த பக்கம் இங்கே வைமா.
மோனி வரவே இல்லை.
நாலு காலில் போட்டு நாலு காலில் போட்டு வைங்க.
போய் மோனி கூப்பிட்டு வாமா, போமா.
ஒன்றே மேலே தைரியமாக
கிளம்பிடு கிளம்பிடு விடுங்க.
மோனி கூப்பிட்டு முடியுமா? மோனிகா கூப்பிட்டு கூப்பிட்டு வாமா.
கண்ணுக்குடி நெத்தியில மட்டும் வைங்க. நான் அந்த வேஸ்ட் வாங்கி போடுங்க. ரொம்ப கீழே வச்சிருங்க.
கொண்டாவாம்மா.
அது மாதிரி அதை போடுங்க. கண்ணை கட்டுங்க.
சரி சரி சரி. ஏன் வாங்க.
அந்த மாலை வாங்கி போடுங்க.
மாலை கொடுமா. இந்த கண்ணுக்குட்டி போடு, கண்ணுக்குட்டி.
கை வெளில போகக்கூடாது. இங்கே கை தூங்க.
இப்படி முன்னால வா.
வச்சா பூ வாங்கிட்டு வாங்க. நான் எல்லாருமே பின்னாடி வாங்கம்மா, பொண்ணுங்களாம் வாங்க.
கொஞ்சம் இப்போ முன்ன வச்சுக்கலாமா? ஈரமாக இருக்கு.
ஆ கொடுங்க, அது போடுங்களா?
லாஸ்ட் லாஸ்ட் நிமிஷம்.
சரி, ஈர ஈரமாக இருக்கு. முன்னாடி போடுங்க, முன்னாடி போடுங்க. வாங்க போடுங்க. ஓம் மகாதேவி ச வித்மகே விஷ்ணுபத்னி ச தீமகே தன்னோ லக்ஷ்மீ பிரசோதயாத். ஓம் பிரகிருத்யே நமக, விகிருத்யே நமக, வித்யாய நமக, சர்வபுதஹிதப்பிரதாய நமக, சரஸ்யாய நமக, விபுத்தியே நமக, சுரப்யாய நமக, பரமாத்மிகாய நமக, வாசே நமக, பத்மாலயாய நமக, பத்மாய நமக, சுசயே நமக, ஸ்வாகாய நமக, வதாய நமக, சுதாய நமக, தன்யாய நமக, ஹிரண்யே நமக, லக்ஷ்மீ நமக, நித்யபுஷ்டாய நமக, விபாவரியே நமக, அதித்யே நமக, தீப்தியே நமக, தீப்தாய நமக, வசுதாய நமக, வசுதாரண்யே நமக, கமலாய நமக, காந்தாய நமக, சரோதசம்பவாய நமக, அனுகிரகப்பிரதாய நமக, புத்தியே நமக, அனகாய நமக, அனவல்லபாய நமக, அசோகாய நமக, அமிர்தாய நமக, தீர்த்தாய நமக, லோகசோக விநாசின்யே நமக, தர்மநிலையாய நமக, கருணாய நமக, லோகமாத்ரே நமக, பத்மப்பிரியாய நமக, பத்மஹஸ்தாய நமக, பத்மாட்சியே நமக, பத்மசுந்தரியே நமக, பத்மோத்பாய நமக, பத்மமுக்தியே நமக, பத்மநாப பிரியாய நமக, ரமாய நமக, தேவி நமக, பத்மமாலாதராய நமக, செடியே நமக, பாஸ்கரியே நமக, பில்வநிலையாய நமக, வராரோகாய நமக, யசஸ்வின்யே நமக, வசுந்தராய நமக, உதாராங்காய நமக, ஹரிண்யே நமக, ஹேமமாலின்யே நமக, தனதான்மக தனலட்சுமி நமக, தானியலட்சுமி நமக, விஜயலட்சுமி நமக, வித்யாலட்சுமி நமக, வீரலட்சுமி நமக, சந்தானலட்சுமி நமக, சௌபாகியலட்சுமி நமக, ஆதிலட்சுமி நமக, மகாலட்சுமி தேவதாபிய நமக, புஷ்பமாலிகாம் பூஜையா.
வாங்கிக்க வாங்கிக்க. பிச்சு பிச்சு போடு.
ஃபுல்லா போட்டு கையில் இருக்கிறது சமர்ப்பயாமி.
அது போதும் போதும் போதும்.
தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாமி. மகாலட்சுமி அப்படியே சுத்துவாங்க. மகாலட்சுமி தேவதாபியோ நமக. நாராயணம். அப்படியே சுத்தி வந்துருங்க எல்லாரும்.
நீங்கள் போம்மா, எல்லாம் சுற்றுங்க.
நல்லா சுத்தி மாட்டு வால்ல இருக்கு, இந்த சைடுல இருக்க குங்குமம் எடுத்து வச்சு குங்குமம் வச்சீங்களா மேல மாட்டுக்கு மேல அதை எடுத்து நெத்தில வச்சுக்கோங்க. எல்லாரும் எடுத்து வச்சுக்கோங்க குங்குமம். மகாலட்சுமி தேவதாபியோ நமக. பிரசாத பல சித்திரஸ்தோ.
வா மேசா, வா, அப்படியே அப்படியே போட்டு வை. இங்க வா,
இங்க வா. நான் முன்னாடி வந்து அகத்திக்கீரை கொடு.
இந்தா, இந்த புடி, இது புடி. ரேவதி, அரிசி கீரை கொடு.
தட்டை வாங்கிட்டு வெள்ளம் வெள்ளம் இவ்வளோ கொடுங்க.
ம்.
திரும்ப ப்ரமோஷன் பண்ணுவோம். ம்,
கொண்டாம்மா.
ஓகே,
நம்பர் மாற்றி இருக்கிறா.
கரெக்டாக இருக்கு. அறுபத்தி மூணு எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு.
Okay okay.
அப்படியே கொடு. எல்லாம் தின்னாதான் சாப்பிடும்.
நான் கீழே போட்டுறேன், சாப்பிட்றேன். கொஞ்சம் வச்சு கீழே வச்சு.
வெள்ளத்தை தின்னுட்டு நம்ம சாப்பிடுங்க. வெள்ளத்தை தின்னு ஃபர்ஸ்ட் வெள்ளம் கொடுத்து இது தானே தரணும்.
அதான்.
கீரை கொடுத்துட்டு அப்புறமா கொடுக்கலாம்.
ஈஸ்வராய நமः. மத்தியபுரோக்தேவ விசேஷனவிசிஷ்டாயா வசியா வர்த்தமானாயா வரதமூர்த்தயே நமோ நம ஸ்வாஹா. ஓம் நமோ வராதபதயே நமோ கணபதயே நம பிரதமபதயே நமஸ்தே ஸ்லம்போதராய ஏகதந்தாய விக்னவிநாசனே சிவசுதாய ஸ்ரீவரதமூர்த்தயே நமோ நம ஸ்வாஹா. ஓம் நமோ வராதபதயே நமோ கணபதயே நம பிரதமபதயே நமஸ்தே ஸ்லம்போதராய ஏகதந்தாய விக்னவிநாசனே சிவசுதாய ஸ்ரீவரதமூர்த்தயே நமோ நம ஸ்வாஹா. ஸ்ரீ மகாகணபதயே இதன் நம யூர்வர்ததா
ஆ, எல்லாம் போட்டாச்சு, என்ன வருங்க?
ஸ்வாஹா. அதிதேவதா பிரதிதேவதா சகிதாய பிரசாதேன பலசித்திரஸ்தோ.
அவ்வளோதான்.
ஓம் அஸ்வத்கஜாய வித்மகே தனுரஸ்தாய தீமகே தன்னோ சுக்ர பிரச்சோதயாய ஸ்வாஹா. ஓம் அஸ்வத்கஜாய வித்மகே தனுரஸ்தாய தீமகே தன்னோ சுக்ர பூர்ணஸ்ய பூர்ணமாதாய இலக்கண கொஞ்சம் பூர்ணமேவ வசிஷ்யதே.
எல்லாம் கொட்டிடலாமா?
ஆமா, நடுவுல கொட்டு. ஓங்காரமிந்த சம்யுக்தம் நித்யம் தியாயந்தி யோகினக காமதமோஷதம் சைவ ஓங்காராய நமோ நமக. பூர்ணாதியம் அந்த பூ எடுத்து வாங்க, என் கையில உதிரி பூ எடுத்து வாங்க.
பொறுமை பொறுமை
மகாராஜாய
இங்கே இருங்க, இங்கே இருங்க, இங்கே போ. சாமி தீப்பெட்டி கொடுங்க.
ஹிரண்யபதயே உமாபதயே பசுபதயே நமோ நமக.
இந்த ஜுவல்லரி நம்ம கிட்ட இருக்கு. இது இது வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சு. ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் தான் இருக்கும். இது வந்து ஆக்சுவலி கோல்டு. இந்த கலெக்ஷன் வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சா?
சூப்பராக முடிஞ்சுச்சு.
எப்படி போச்சு?
செம்மையாக போச்சு.
இன்னும் சாப்பாடு இருக்கு. இன்னைக்கு ஃபுல் டே ஃபுல்லாமே இங்கே தான்.
நாளைக்கு ரூம் டூர் எடுத்துருவோம். Room tour, home tour மாற்றி மாற்றி நாளைக்கு ஹோம் டூர்.
home டூர்மா செம்மையா இருக்கு எங்க வீடு.
ஆமாம், சூப்பராக கட்டியிருக்காங்க, சூப்பராக இருக்குது. நான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ரூம் கட்டியிருக்கான்.
கட்டியிருக்காங்கல்ல, கட்டியிருக்கோம் கட்டியிருக்கோம்னு சொல்லணும்.
இன்ஜினியர் தானே கட்டினது.
கஸ்டமர் ரிவ்யூ கேட்கலாம்.
கஸ்டமர் ரிவ்யூ சொல்லுங்க.
செமையா இருக்கு. நிஜமே ஒரு வருஷமா கூடவே இருக்கும்.
நான் வந்து ஒரு வருஷமா போட்டிருக்கேன். கூட
ஆனால் எங்கள் அக்கா அப்பப்போ பிடிங்கிருவாங்க, பிடிங்கி பிடிங்கி வச்சுக்குவா வீட்டில்.
ஆ
ஆனால் நல்லா குவாலிட்டியாக இருக்குது, தரமாக இருக்குது.
எங்கே வாங்கின?
பேர் என்ன?
யோகி
யோகா லைஃப் ஸ்டைலில். ஆ என்னது
யோகா யூனிக் ஜுவல்லரி.
யோகா யூனிக் ஜுவல்லரி.
சத்தியமாக யோகா இதில் வாங்கலை, எங்கள் அக்கா வீட்டிலேருந்து திருடிட்டு வந்துட்டேன். ஆனால் நல்லா இருக்குது, நல்ல குவாலிட்டியாக இருக்குது. என்னை நம்பி எல்லா பொண்ணுங்களும் வாங்கலாம்.
கீழே சும்மா நார்மலா விடு.
ஆ
ஆ அவன் கருப்பா இருக்கும், நல்லா தெரியுதுடா.
ஆ, அழகா இருக்கு.
தூக்கி கொடுக்குது.
கருப்பு நான் போட்ட அழகாக இருக்கு, அதுக்காண்டி யாரும் லவ் மெசேஜ் பண்ணாங்க.
எக்ஸ்ட்ரா பெட்டிக்கெல்லாம் போடுறேன்.
இப்படியா கல்யாணம் பண்ண அப்படிதான் போவேன்.
கை இந்த கை தானே
நல்ல வேலை.
நல்லா இருக்குல்லக்கா?
நல்லா இருக்காங்க.
சூப்பரா இருக்குடா, நல்லா இருக்கு.
ஆ
கடங்காரங்க போட்டு
இன்னும் நல்லா இல்லம்மா, எங்களுக்கு பிடிக்கலம்மா.
இதுக்கு மேலே வேணாம்ப்பா, ஒரு லைஃபே போர் அடிச்சிருச்சுப்பா. போதும் போதும்.
Thank you.
கருப்பு
பால் பால் காய்ச்சியாச்சு.
ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சு, முடிவடைஞ்சு. பாலை குடிச்சு முடிச்சிட்டாங்க.
ஆமா, நம்ம வீட்டு பால் காய்ச்சி ஞாபகம் வந்துச்சாடா ராமா?
காஃபியா இருக்கு. எதுக்கு முடிச்சுட்டு அவுத்துட்டேன், அவுந்துருச்சு.
ராமா ராமா உனக்கு வந்து உனக்கு நம்ம வீட்டு பால் காய்ச்சி ஞாபகம் வருதா? அடுத்த வீடு பால் காய்ச்சும் போது இன்னும் ஒன்று நல்லா சிறப்பா இருக்கும்.
இது மஞ்சு பண்ணதுல பால் காய்ச்சி. டேய் முடிச்சு போடாத,
ஆமா, பால் காய்ச்சது மஞ்சு. இந்த பால் காய்ச்சது யாரு? சுபாக்காவா சுகோக்காவா?
பார்க்கல. மூணு நினைக்கிறேன்.
இவன் தூங்கிட்டான். மோனி பாவம் காலைல செம்ம வேலை அவளுக்கு, அழுகாத குறையா இருக்கு.
எங்க நிக்கிற?
இந்த இந்த பக்கம்
சோ கடவுளே. வா, என் அப்பா கூட நில்லு.
எப்படி இருப்போம்? ஜோடி ஜோடியா நிக்கிறது நல்லா இருக்கும்.
அண்ணா இந்த பக்கம் தெரியும்.
அப்பா, கண்ணி
ரைட், மூணு நீங்க பாருங்க.
ஐயோ
ஆ அக்கா அந்த கட்சி பின்னாடி அண்ணா கண்ணை பின்னாடி வச்சிருங்க.
கொஞ்சம் பரவாயில்ல.
ரைட்,
அப்பா இங்க ஒட்டி வாங்க. என்ன நீங்க
யோகேஷ் பாரு, கரெக்டா அந்த இடத்த பிடிச்சிருக்குப்பா.
ஓகே, இங்கே பாருங்க.
புகை மண்டலம் இல்லாம.
கொஞ்சம் நேரம் ரெடி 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 சூப்பர் ரெடி.
புது மாப்பிள்ளையும் பொண்ணு கல்யாணம் பண்ண போறாங்க,
லைட்டாக
அழுகுறான். ஐயோ, கல்யாணம் பண்ணிட்டு போறீங்களா?
கல்யாணம் பண்ண போறாங்க.
அழுகுறான்.
Ready ready.
இங்க பாரு, இவ தான் புது பொண்ணு.
உங்க அங்கேருந்து அழுகுறாங்க.
சரியான கேமரா இருக்கு.
மோடி மோடியை பாருங்க.
அவர் போட்டு அனுப்புவாருக்கா கேமராமேனு.
அந்த அண்ணனே
அந்த வேற.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. Ready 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 wait.
டேய் வெள்ளப்படம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஏன் சாப்பிட்டு
அப்பா புகை வருது, நான் என்ன பண்றது?
அழகா
கருகுது, ஒரே கருகுன வடையா இருக்கு.
அழகு. எ- என் கூட நிக்கிற என் கூட நிக்கிறதுனால இதோ வாக்கா.
கருப்பு வெள்ளையா இருக்கானா?
கருகுன வடையா இருக்கு.
இப்படி வா, நான் சென்டர்ல தான் நிப்பேன்.
இல்லையக்கா, நீ எதுவும் அப்படி எதுவும் தெரியலையேக்கா.
இங்க பாருங்க, இங்க பாருங்க,
ராமன் கரெக்டா இருக்கான்.
அவன் கருவா இருந்தா.
இங்க பாருங்க, அண்ணா, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
கருப்பா இருக்கானா?
Ready ready wait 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 wait
அப்பயும் வெள்ளையா இருக்கு. ஒயிட் ஆங்கிள் ஒரு
அப்படியே நீங்க ரெடி எல்லாம் அந்த ரெடி டிபியில் இருக்கு. Right right
இந்த மீசை தான் உனக்கு அழகு.
right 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 right. ஆ ஆ right. அண்ணா பேஸ் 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 பேஸ்.
அவன் வேஸ்ட்டுதான், அவன் வேஸ்ட்டுதான்.
என்ன பாப்பியா ஏஸ் தாண்டா.
அதேதான்.
ஆ ஸ்டாப்.
என்ன பொண்ணா? ஐயோ, இப்ப சிரிக்க அந்த உட்காந்து அதெல்லாம்
ஏ அது எடுக்க வேணாம்.
மூஞ்ச மறைக்க மூச்சு வந்து சிரிக்க சரியில்லை. அதுல கையை பிடிக்காதங்க எல்லாம்.
அப்படியே வீடு எடுத்து மேல போட்டோ எடுக்கலாம்.
சிரிக்காம பார்க்கணும் எல்லாரும். இதெல்லாம் கோவப்படுவாங்க. சரிங்க,
வா, சிரிக்கப்பா.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. Ready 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 right. கண்ணை சிமிட்ட வேண்டாம் யாரும், யாரும் உள்ள போகாதீங்க. ரெடி.
நில்லு மட்டும். ஆ சரி நில்லு.
ஆ இங்க பாருங்க.
சிரி தியா, சிரி தியா.
ஓகே
வா, மூணு பேர் நீங்க வா, நீ நடுவுல போ, நீ நானா
அதான் நானும் கேட்டேன். அது ஹைட்டுன்னு சொல்லிட்டு அப்படி நின்னான்.
ஆ
வாடா.
ஆ
ஆ இங்க பாருங்க.
சாமி, ஒரு நிமிஷம் சாமி, ஒரு நிமிஷம்.
இங்க பாருங்க.
இங்க வா, இங்க வா, இந்த இதை போ, இதை எடுத்துட்டு போ, வா.
சுபா
அவங்கள இருக்க பாருப்பா, அந்த கபோர்ட்ல கபோர்ட்ல இருக்க பாரு.
ராகுல கபோர்ட்ல இருக்கா. ரைட், இங்க பாருங்க. Ready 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 wait. Okay, உங்களுக்கு ஏதாவது பேசுங்க.
வாயே திறந்த.
வாயை மூடக்கூடாது, கண்ணை சிமிட்டக்கூடாது.
இது என்ன குரங்கு காதை போட்டோன்னா வாயை பொத்தணும்.
ஓகே டன். கோவப்படலாம் இல்லையா? ரைட் ரெடி ரெடி ரெடி. இங்க பாருங்க. Right right
நல்லா இருக்கா?
ready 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 ready. ஆ okay ready. இங்க பாருங்க, இங்க பாருங்க. சூப்பர் நைஸ். எல்லாரும் அழகா இருக்கீங்க. Ready right super. Thank you.
எல்லாரும் நாலா எடுங்க.
Right nice nice. நீங்க லெஃப்ட் ஷோல்டர் அப்படியே கொண்டாங்க. ஆ நீங்க ரைட் ஷோல்டர் கொண்டு போங்க. ரைட் நைஸ். இங்க பாருங்க எல்லாரும். Ready ready.
ஏன்டா ஏ கொஞ்சம் நல்லா நில்றா, இடம் நிறைய இருக்குடா.
ஏய் நான்
ஆ சூப்பர். ரைட் நைஸ். இங்க பாருங்க. Right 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 right.
ஆ அங்கே இருங்க, க்ளோஸஸ் ரெடி
நீ வேஷ்டியை பிடிச்சிக்க, அது சேரீயை பிடிச்சிக்கிட்டேன்.
ரெடி ரெடி ரெடி.
இது வச்சுட்டு வா, ஆமா தரேன் போட்டோ எடுத்து.
கொஞ்சம் ஃபேஸ் டவுன் பண்ணி காமிக்கலாம். சுபா ரெடி ரெடி.
ஆ நீ நானும் அம்மா நீ.
ஓகே.
எனக்கு இல்ல, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. Ready ready ready.
தியா கை இப்படி.
தம்பி அங்க பாரு, வாழை போல இருக்கு பாரு, இங்க பாரு, இந்த அங்க பாரு, அங்க பாரு. ஸ்மைல் ஸ்மைல் ஸ்மைல், சிரிச்சா பாருங்க.
மிதிலேஷ், மிதிலேஷ், ஏய் மிதிலேஷ்,
இங்க பாருங்க,
ஏய் இங்க பாரு, அம்மா வந்திருக்கு, இங்க பாரு.
இங்க பாரு, லைட் அடிக்கு, லைட் அடிக்கு பாரு. இங்க பாரு, லைட் அடிக்கு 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 பாரு.
இங்கே லைட் அடிப்ப. அதை எடுக்கிறேன் எடுக்கலாம்.
Nice nice nice.
மாலை என்னடா போடலாம்? இருங்க, மகி சட்டை இல்லாமல் செய்யலாம்.
ஓகேயா? அப்படியே போட்டோ எடுத்துக்கோ.
இரு, இது போட்டோ தனியாக எடுத்துக்கிறேன்.
ஆ இங்க பாருங்க
எங்க ஐயரே நீ சேர்த்து என்ன?
அக்கா, இங்க பாருக்கா. வெயிட் வெயிட் வெயிட், செக் பண்ணிக்கிறேன். அண்ணா நீங்க இந்த வேஸ்ட் மட்டும் கீழே எடுத்து போடுங்க.
குரு மாதா வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரப நிர்விக்ன குரும.
Right, ready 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 right. அவ்வளோதான். Ready ready, one two three போடுங்க.
ஓம் குருவே விஷ்ணுவே நமः.
ஆ இங்க ஆ யாரும் சிரிப்பு காமிச்சாலும் அங்கே பார்க்கக்கூடாது, ரைட்டா? ஆ ஆ போடுங்க.
ரெடியா?
வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரப.
நைஸ், சூப்பர்.
ஓகே முகுடீஸ், இன்னைக்கு வந்து நல்லபடியா ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சு நம்ம வீட்டு பால் காய்ச்சிக்கு வந்து வாழ்த்து சொன்ன எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. நிறைய பேர் விஷ் பண்ணிருந்தீங்க.
நாளைக்கு வந்து நீங்க கண்டிப்பா வந்து ஹோம் டூர் வந்து கண்டிப்பா எடுக்க சொல்லிருக்கீங்க.
ஹோம் டூர் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, கண்டிப்பா போடுங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதனால ஹோம் டூர் நாளைக்கு கண்டிப்பா வரும்.
கொஞ்சம் பிஸியா இருக்கு அக்கா.
சாப்பாடு சாப்பாடு ஓகே. வீடு தான் சூப்பரா இருக்கு. நாங்களும் எதிர்பார்க்கல. நான் இப்போ தான் இந்த ஃபர்ஸ்ட் டைம் மாதிரி இவர் ஏற்கனவே வந்திருக்காரு.
நான் வந்திருக்கேன், பட் இதெல்லாம் பண்ணலை ஃபர்ஸ்ட்டு. அப்போ தான் கட்டிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாமே வந்து ஒர்க் ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டாங்க. மேபி நம்ம வீட்டை பார்க்கும்போது, இந்த பால் காய்ச்சி பார்க்கும்போது,
அந்த வீடு பால் காய்ச்சின மாதிரி ஒரு ஃபீல்
ஏன்னா ஏற்கனவே ஒரு பால் காய்ச்சி நடந்தது, அந்த ஃபீல் வந்துருச்சு. திருப்பி இன்னொரு வீடு பால் காய்ச்சி இருக்கு, அதுவும் கூடிய விரைவில் ஒரு ஒரு வருஷம் சொல்லுவோம், சீக்கிரம் வந்துடும்.
வரும்.
அதுவும் அதையும் பார்ப்பீங்க.
டக்குன்னு வந்தாலும் வந்துடும்.
நாளைக்கு வந்து இந்த வீட்டோட ஹோம் டூரை கம்பல்சரி பார்ப்பீங்க.
சூப்பரா இருக்கு பாருங்க, எப்படி அதெல்லாம் டெக்கரேட் பண்ணிருக்காங்க. நம்மளால சென்னையில இருக்கனால ரொம்ப பெருசா பண்ண முடியல. வீடு வந்து கட்டல, வாங்கியிருக்காங்க. நிறைய பேர் கேட்பீங்க. நாங்க வந்து ஹோம் டூர் டீட்டெயிலாக சொல்றோம் கண்டிப்பா.
ஆமாம், டீட்டெயிலாக சொல்கிறோம். ஓகேங்களா? இந்த வீடியோ இதோட முடிய போதும்.
இதெல்லாம் முடிஞ்சிருச்சா?
ஆமாம், அதை பார்த்துக்கோங்க,
சாப்பிட்றதெல்லாம் வேணாமா? சாப்பிட்றது கிளிப் எடுத்துட்டு வீடியோ நான் முடிச்சுக்கிறேன்.
முடிச்சிடும்.
ஈவினிங் இந்த வீடியோ வந்துடும். நாளைக்கு ஹோம் டூர் வருது. அதுக்கு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வரும். அதையும் மிஸ் பண்ணாம பாருங்க.